இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாடு முழுதும் லோக்சபா தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளது. தேர்தல் பறக்கும் படைகள் விதிமுறைகளுக்கு உட்பட்டு ரொக்கம், பரிசு பொருட்கள் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்கிறது. மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் பதிமூன்று வரை நாடு முழுதும் பறிமுதல் செய்யப்பட்ட விவரங்கள் வெளியாகி அதிர்ச்சியை தந்துள்ளது. இது தொடர்பாக இந்திய தேர்தல் கமிஷன் வெளியிட்டுள்ள அறிக்கை. இந்திய தேர்தல் வரலாற்றிலேயே முதல் முறையாக நாடு முழுதும் நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி மதிப்புள்ள மதுபானம், பணம் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதில் அதிகபட்சமாக போதைப் பொருட்கள் இரண்டாயிரத்து அறுபத்தி எட்டு கோடி, இலவச பொருட்கள் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி இரண்டு கோடி, மதுபானங்கள் நானூற்று எண்பத்தொன்பது கோடி, ரொக்கம் முன்னூற்று தொன்னூற்றி ஐந்து கோடியாக உள்ளது. ஒட்டுமொத்த தொகையில் நாற்பத்தி ஐந்து சதவீதம் போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தினமும் நூறு கோடி மதிப்பில் பொருட்கள் பறிமுதல் செய்யப்படுவதாகவும் தேர்தல் கமிஷன் தெரிவித்துள்ளது. அதிகபட்சமாக ராஜஸ்தானில் எழுநூற்று எழுபத்தி எட்டு கோடி பணம், நகை உள்ளிட்ட பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அறுநூற்று ஐந்து கோடி பறிமுதலுடன் குஜராத் இரண்டாவது இடத்தில் உள்ளது. மூன்றாவது இடத்தில் தமிழகம் உள்ளது. தமிழகத்தில் மட்டும் மார்ச் ஒன்று முதல் ஏப்ரல் பதிமூன்று வரை நானூற்று அறுபது கோடி மதிப்புள்ள நகை, பணம், மதுபானங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் ரொக்கம் ஐம்பத்து மூன்று கோடி, போதைப் பொருட்கள் இருநூற்று தொன்னூற்று மூன்று கோடி, தங்கம், வெள்ளி எழுபத்தி எட்டு கோடி, இலவச பொருட்கள் முப்பத்தி ஒரு கோடி, மதுபானங்கள் நான்கு கோடி ஆகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா தேர்தலின் போது கைப்பற்றப்பட்ட பணம், பொருட்கள் மதிப்பு மூன்றாயிரத்து நானூற்று எழுபத்தி ஐந்து கோடியாக இருந்தது. இப்போது முதற்கட்ட லோக்சபா தேர்தல் ஓட்டுப்பதிவு துவங்குவதற்கு முன்பு நான்காயிரத்து அறுநூற்று ஐம்பது கோடி ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடக்க உள்ளது. முதற்கட்ட ஓட்டுப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதில் தொடங்குகிறது. ஏழாம் கட்ட ஓட்டுப்பதிவு ஜூன் ஒன்றில் நடக்க உள்ளது.